இந்த செய்தியை வழங்குபவர்கள்
ரவி கலர்ஸ். இது ரவி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரின் ஒரு அங்கம். Multi branded inner wears, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears, Speedo swimming suits மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
தைப்பூசத்தையொட்டி புதுச்சேரி ரயில் நிலையம் அருகே உள்ள கௌசிக பாலசுப்ரமணியர் கோவிலில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் திரளான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். ஆண்டுதோறும் தை மாதம் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் கூடி வரும் நன்னாள் தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. தமிழர்கள் இந்த நன்னாளை தைப்பூச திருவிழாவாக கொண்டாடி வருகின்றனர். தமிழகத்தில் பழங்காலம் முதலே முருகன், சிவன் கோவில்களில் இந்த விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. சுமார் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே தைப்பூசம் கொண்டாடப்பட்டது குறித்து தேவார பதிப்பகங்களில் குறிப்புகள் உள்ளன. இந்நிலையில் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை தைப்பூசத்தை ஒட்டி அதிகாலையில் பக்தர்கள் எழுந்து நீராடி முருகப்பெருமானை வேண்டி வழிபட்டு வருகின்றனர். அந்த வகையில் புதுச்சேரி ரயில் நிலையம் அருகே உள்ள கௌசிக பாலசுப்ரமணியர் கோவிலில் அதிகாலை நடை திறக்கப்பட்டு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் போன்றவை நடைபெற்றன. முருகப்பெருமானாகிய உற்சவர் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்றன. சிறப்பு பூஜையினை காண ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்தனர். தைப்பூசத்தையொட்டி கோவிலில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை கௌசிக பாலசுப்ரமணியர் கோவில் நிர்வாகிகள், பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
Top quality service by global number one brand Samsung. Only at Samsung Smart Plaza, largest single brand store in Pondicherry. Number one oh four Anna Salai, Pondicherry. உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.